ஒருத்தர் விவாகரத்து ஆகணும் அப்படின்னா அதற்கு CRB மெத்தடில் நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற 5 விதிகள் இருக்குது. அது என்னன்னு முதல்ல பார்த்துட்டு இந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுவோம். 1, 7க்கு செவ்வாய் தொடர்பு. அதாவது எந்த ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்திற்கு லக்னத்தில் இருந்து 7ஆம் வீட்டிற்கு செவ்வாய் தொடர்பு அப்படின்னு பொருள். ரூல் 2, 2 8 தொடர்பு அப்படின்னா 2ங்கிறது குடும்பஸ்தானம், 8ங்கிறது வம்பு வழக்கு அப்படின்னு பொருள். ரூல் 3, 6 7 தொடர்பு. 6ங்கிறது சத்ரு, 7ங்கிறது களத்திரம். அப்போ களத்திரம் சத்ருவாக மாறுவது. ரூல் 4, 7 8 தொடர்பு. 7னா களத்திரம், 8னா வம்பு வழக்கு. அப்போ இவர் கல்யாணம் செய்யும் பெண் அல்லது ஆணினால் வழக்கை சந்திப்பார் அப்படின்னு பொருள், அல்லது மனைவியால் வம்பு அப்படின்னு எடுத்துக்கணும். ரூல் 5, 2க்கு வதை அல்லது வைநாசிகம் அல்லது வேதை நட்சத்திரங்களில் கிரகம் இருப்பது. அதாவது இரண்டாம் வீட்டு அதிபதிக்கு வதம் நட்சத்திரத்திலோ அல்லது வைநாசிகம் நட்சத்திரத்திலோ அல்லது வேதை நட்சத்திரத்திலோ ஏதாவது ஒரு பாயிண்ட்டு ஃபுல்ஃபில் ஆகணும். இப்போ கிரக தொடர்புகள் அப்படிங்கிற முறையை பற்றி நான் ஏற்கனவே போட்டிருக்கிற பதிவை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கில் சொல்லியிருக்கேன், அவசியம் இருக்கிறவங்க பாருங்கள். இப்போது இந்த 5 விதிகளும் யாருடைய ஜாதகத்தில் இருக்கோ அவங்களுடைய வாழ்வில் திருமண முறிவு என்பது நிச்சயமாக நடைபெறும். அதற்கு உதாரணமாக இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஜாதகம் என்னுடைய யூடியூப் சேனலில் கமெண்ட்டில் ஒருத்தர் போட்டிருக்காரு. அதை எடுத்து இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த ஜாதகர் பிறந்த ஊர் சென்னை. பிறந்தது 24/10/1988, 2:25 PM. இப்போ இந்த ஜாதகருக்கு விவாகரத்து ஆயிருக்கு. ஆனால் அந்த கமெண்ட்டில் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா 1 2 5 இந்த விதிகள் பொருந்தி வருது, ஆனால் 3 4 விதிகள் பொருந்தி வரல அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காரு. அதே சமயம் இந்த ஜாதகத்தில் இந்த 3 4 விதிகள் எப்படி CRB மெத்தடில் பொருந்தி வருதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இருந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ரூல் 1, 7க்கு செவ்வாய் தொடர்பு. இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது கும்ப லக்னம். 7ஆம் வீட்டு அதிபதி சூரியன் துலாமில் இருக்கு. மீனத்தில் இருக்கிற செவ்வாய் தனது 8ஆம் பார்வை மூலமாக சூரியனை பார்க்குது. அதனால 7ஆம் வீட்டு அதிபதி சூரியனுக்கு செவ்வாய் தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் 2, 2 8 தொடர்பு. இங்கே பாருங்க, கும்ப லக்னம், 8ஆம் வீட்டு அதிபதி புதன், கன்னியிலிருந்து ஏழாம் பார்வை மூலமாக இரண்டாம் வீட்டை பார்க்குது. அதே சமயம் இரண்டாம் வீட்டு அதிபதியான குரு ரிஷபத்தில் இருக்கு, தனது ஐந்தாம் பார்வை மூலமாக எட்டாம் வீட்டை பார்க்குது. இந்த விதத்தில் இரண்டாம் வீட்டிற்கு எட்டாம் வீட்டினுடைய தொடர்பு ஏற்பட்டிருக்கு. ரூல் 3, 6 7 தொடர்பு நேரடியாக சித்தர்கள் சொன்ன முறையில் பார்க்கும்போது 6 7 தொடர்பு ஏற்படலை. அதே மாதிரி ரூல் 4 இருக்கிற பாயிண்ட்டு 7 8 தொடர்பு சித்தர்கள் சொன்ன முறையில் டைரெக்டாக ஏற்படலை. ரூல் 5, 2க்கு வதை அல்லது வைநாசிகம் அல்லது வேதை நட்சத்திரங்களில் கிரகம் இருப்பது. அதாவது கும்பலக்னம், இரண்டாம் வீட்டு அதிபதி குரு, கிரக பாதசாரத்தில் பாருங்க, குரு அமர்ந்த நட்சத்திரம் ரோகிணி, ரோகிணி நட்சத்திரத்தின் வேதை நட்சத்திரம் சுவாதி, அந்த சுவாதியில சூரியன் இருக்கு அப்படின்னா இரண்டாம் வீட்டு அதிபதி அமர்ந்த நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரத்தில் சூரியன் இருப்பதால ரூல் 5 பொருந்தி வருதுன்னு பார்க்க முடியுது. அதே சமயம் வதை அல்லது வைநாசிகம் நட்சத்திரங்களில் கிரகம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. வதை அல்லது வைநாசிகம் அல்லது வேதை, இந்த மூணுல ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகமோ அல்லது ராகு அல்லது கேது அல்லது லக்ன புள்ளி கூட இருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஐந்தாவது விதி பொருந்தியதாக எடுத்துக்கணும். இப்போ 3 4 பொருந்தி வரலைன்னு அந்த வியூயர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருக்காரு. அது எப்படி பொருந்தி வருதுங்கிறத அடுத்த ஸ்லைட்லேருந்து நம்ம பார்ப்போம். இப்போ இங்கே நீங்கள் பார்க்குறது என்னன்னா 27 நட்சத்திரங்களும் ஓவல் ஷேப்பில் போட்டு காட்டியிருக்கேன். எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தின் வேதை நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். இப்போது அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய வேதை நட்சத்திரம் கேட்டை, அதுக்கு தான் இப்படி வந்து கனெக்ட் பண்ணி காட்டியிருக்கேன். அதே மாதிரி பரணி நட்சத்திரத்தின் வேதை நட்சத்திரம் அனுசம், கார்த்திகை நட்சத்திரத்தின் வேதை நட்சத்திரம் விஷாகம், ரோகிணி நட்சத்திரத்தின் வேதை நட்சத்திரம் சுவாதி. இது எதுக்காக இதை காட்டியிருக்கேன் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருப்பதாகவும் கேட்டை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருப்பதாகவும் வச்சுட்டா அஸ்வினியில் உள்ள கிரகமும் கேட்டையில் உள்ள கிரகமும் தொடர்பு பெற்றதாக பொருள். ஏன்னா CRB method என்பது இந்த கிரக தொடர்புகளை அடிப்படையாக கொண்டது. அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் சுவாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் அந்த இரண்டு கிரகங்களும் தொடர்பு பெற்றதாக பொருள். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். மகம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் ரேவதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் அந்த இரண்டு கிரகங்களும் தொடர்பு பெற்றதாக பொருள். இது தொடர்புக்காக எடுத்துக்கிறோமே ஒழிய இதனுடைய வேறு விதமான பலன்களை, அதாவது திருமண பொருத்தம் பார்க்கும்போது சொல்லப்பட்டுள்ள பலன்களை இங்கே நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டாம். இப்போ இங்கே நம்ம பார்த்தது வேதை நட்சத்திர தொடர்புக்கு ஒரு சில எக்ஸாம்பிள் பார்த்தோம். அதே மாதிரி இப்போ பாருங்க, இங்கே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒரு கிரகத்தின் 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். இப்போ இங்கே இருக்கிறது 27 நட்சத்திரங்கள் வரிசையாக அஸ்வினியிலிருந்து ரேவதி வரைக்கும் காட்டியிருக்கோம். இதில் இருக்கிற கிரகங்களுடைய தொடர்பு எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி, மகம், மூலம், இந்த மூணுமே கேதுவினுடைய நட்சத்திரங்கள். இந்த 3 நட்சத்திரங்களில் ஏதாவது 2 நட்சத்திரத்தில், உதாரணத்துக்கு மகம் எடுத்துக்கலாம். மகத்தில் ஒரு கிரகமும் மூலம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் இந்த 2 கிரகங்களும் தொடர்பு பெற்றதாக பொருள். அதே சமயம் கிரகங்களை இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். என்ன காரணம்னா, இந்த திரிகோண நட்சத்திரங்களில் உள்ள கிரகங்கள் 120 டிகிரி டிஃப்ரென்ஸில் இருக்கும், அதாவது டிஸ்டன்ஸில் இருக்கும். இப்போ மூலம் நட்சத்திரத்தில் உள்ள கிரகத்தை மகம் நட்சத்திரத்தில் இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம் அப்படின்னா அந்த கிரகத்தை ஷிஃப்ட் பண்ணுறதாக எடுத்துக்க கூடாது. அந்த கிரகத்தினுடைய ஆற்றல் முழுமையாக மகம் நட்சத்திரத்தில் இருக்கும். அதே சமயம் மகம் நட்சத்திரத்தில் கிரகம் இல்லாமல் மூலம் நட்சத்திரத்தில் மட்டும் கிரகம் இருந்தால் மூலம் நட்சத்திரத்தில் உள்ள கிரகத்தை மகத்தில் வைத்து பார்க்கக்கூடாது. மேலும் மகம் நட்சத்திரத்திலும் அஸ்வினி நட்சத்திரத்திலும் 2 கிரகங்கள் இருந்தால் மகம் நட்சத்திரத்தில் உள்ள கிரகத்தை அஸ்வினி நட்சத்திரத்தில் வைத்து பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் உள்ள கிரகத்தை மகம் நட்சத்திரத்தில் வைத்து பார்க்கலாம். இந்த பேசிக்கை நம்ம இப்போ புரிஞ்சுக்கிட்டு இந்த ஜாதகருக்கு விவாகரத்து ஆனதற்கான விட்டு போன 2 விதிகளை அனலைஸ் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்த அதே ஜாதகம் தான். இதில் 1லிருந்து 5 வரைக்கும் விதிகள் சொல்லியிருக்கேன். விட்டு போன 3 மற்றும் 4 மட்டும் ரெட் கலரில் காமிச்சிருக்கேன். ஏன்னா இதை மட்டும்தான் பொருந்தலை அப்படின்னு கமெண்ட்ல அவங்க கேட்டிருக்காங்க. இப்போ மூணாவது ரூல் என்ன? 6 7 தொடர்பு. இப்போ கும்பலக்னத்தினுடைய 6ஆம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன் மீனத்தில் இருக்கு. 7ஆம் வீட்டுக்கு அதிபதி சூரியன் துலாம்ல இருக்கு. இது ரெண்டும் பார்க்கும்போது ரெண்டும் டைரக்டாக கனெக்ட் ஆகலை. CRB மெத்தடில் இப்போ நம்ம அப்ரோச் பண்ணுறோம். இங்கே பாருங்க, சந்திரன் என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்குங்கிறது கிரக பாத சாரத்தில் பாருங்க. சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கு. அதே சமயம் புதன் பாருங்க, கன்னியில இருக்கிற புதன் கிரக பாதசாரத்தில் பாருங்க, அஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கு. இப்போ ரேவதி என்பது புதனுடைய நட்சத்திரம், அஸ்தம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். அப்போ புதனோட நட்சத்திரத்தில் இருக்கிற சந்திரனையும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற புதனையும் நட்சத்திர பரிவர்த்தனை செஞ்சு பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது மீன ராசியில் இருக்கிற சந்திரன் புதன் உள்ள அஸ்தம் நட்சத்திரத்திற்கு இடம் மாறியதாக எடுத்துக்கிறோம். அதனால தான் இந்த சந்திரனை ப்ளூ கலரில் காட்டியிருக்கேன். இது டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக காட்டியிருக்கேன். ரெண்டாவது, ஏற்கனவே நான் CRB மெத்தடில் சொல்லும் பொழுது சொல்லியிருக்கேன், திரிகோண நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் அந்த நட்சத்திரங்களுக்குள் இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம் அப்படிங்கிறத இந்த ஜாதகத்தில் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இங்கே பாருங்க, ரிஷப ராசியில குரு இருக்கு. குரு இருக்கிற நட்சத்திரம் என்னன்னு பாருங்க, ரோகிணி. ரோகிணி என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். இடம் மாறிய பிறகு சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் அஸ்தம். அப்போ ரோகிணி மற்றும் அஸ்தம் இரண்டுமே சந்திரனுடைய நட்சத்திரம். ஒரே கிரகத்தின் 3 நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்களை இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். அந்த விதத்துல சந்திரன் குரு உள்ள ரோகிணி நட்சத்திரத்திற்கு இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். அப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் இடம் மாறிய பிறகு சந்திரன் இருள் உள்ளது என்பதை காட்டுவதற்காக இப்படி ப்ளூ கலர்ல காட்டியிருக்கேன். அப்போ ஆக்சுவலாக சந்திரன் மீன ராசியில இருக்கு, ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கு. இங்க இருக்கிற சந்திரன் நட்சத்திர பரிவர்த்தனையின்படி அஸ்தம் நட்சத்திரத்திற்கு வந்ததாகவும், அஸ்தம் நட்சத்திரத்தில் உள்ள சந்திரன் குரு அமர்ந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கு வந்ததாகவும் கொள்ளும் பொழுது, ரோகிணி நட்சத்திரத்தில் உள்ள சந்திரனும் சூரியன் அமர்ந்த சுவாதி நட்சத்திரமும் வேதை நட்சத்திரங்கள். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த 6ஆம் வீட்டு அதிபதி சந்திரனும் 7ஆம் வீட்டு அதிபதியான சூரியனும் கனெக்ட் ஆகிறாங்க. என்ன இப்படி இல்லாமல் ஒரு கிரகம் வந்து இடம் மாறும்? அப்போ மீன ராசியில் இருக்கிற சந்திரன் கன்னியில் புதன் உள்ள நட்சத்திரத்திற்கு இடம் மாறியதாகவும், திரிகோண நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இடம் மாறும் என்ற CRB முறையின்படி குரு அமர்ந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கும் வந்துள்ளதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன ஒரு கிரகம் இப்படி எல்லாமா இடம் மாறும் அப்படின்னு தயவு செய்து நினைக்க வேண்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன நடைமுறை நிகழ்வை உங்களுக்கு சொல்கிறேன். யூஎஸ்ஏல இருக்கிற ஒருத்தர் எனக்கு ஜிபே அமௌண்ட் அனுப்புகிறாரு அப்படின்னா நான் அவரை பார்த்ததில்லை, அவர் நேரடியாக எனக்கு பணம் அனுப்பவில்லை. மொபைலில் இருந்து அவர் அனுப்பும் பணம் அடுத்த வினாடி என்னுடைய மொபைலுக்கு வருது. அப்போ அவருடைய மொபைலில் இருக்கிற சிக்னல் அவர் இருக்கிற ஏரியாவினுடைய டவருக்கு போகுது. அந்த டவர்லேருந்து அவர் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அவருடைய கனெக்ஷன் போகுது. அவருடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் கைமாறி எனது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வருது. அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்த பணத்தினுடைய மாறுதல் செய்யப்பட்ட விவரம் எனது செல்போன் டவருக்கு, அதாவது நான் வசிக்கும் பகுதியில் உள்ள செல்போன் டவருக்கு வருது. அந்த செல்போன் டவர்லேருந்து எனது மொபைலுக்கு தகவல் வருது. அப்போ மனிதனால் உருவாக்கப்பட்ட இந்த உபகரணங்களின் மூலமாக சிக்னல் இடம் மாறி வருது அப்படின்னா, மனிதனை படைத்த இறைவனுடைய ஆற்றல், இந்த ஆற்றல் இது நாள் வரைக்கும் யாருக்கும் புரியாமல் இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா, சித்தர்கள் சொன்ன முறையில் மட்டும்தான் கிரகங்கள் தொடர்பு பெறுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக 2000த்திற்கும் மேற்பட்ட ஜாதகங்களை ஆய்வு செய்து புதிதாக நான் கண்டுபிடித்த இந்த விவரங்களை 2 நூல்களில் வெளியிட்டுள்ளேன். அதாவது ஜோதிட அமுதம் பாகம் 1, ஜோதிட அமுதம் பாகம் 2 அப்படிங்கிற 2 நூலில் இதெல்லாம் நான் ஏற்கனவே வெளியிட்டிருக்கேன். அப்போ அந்த விவரங்களை தான் நான் உங்களுக்காக நீங்களும் பயன்படணுங்கிற நோக்கத்தில் யூடியூப்பில் வீடியோவாக போட்டுட்டு வரேன். அதனால் இந்த ஜோதிட உலகிற்கு இதுவரை தெரியாத, இந்த ஜோதிட உலகம் இதுவரை நம்பாத புதிய விஷயங்களை உங்களுக்கு நான் முதன் முதலாக தெரிவித்துள்ளேன் என்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்காகத்தான் இந்த ஒரு வீடியோவில் இவ்வளவு காம்ப்ளிகேட்டடான ஒரு சமாச்சாரத்தை முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் புரிஞ்சுக்கணுங்கிற நோக்கத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பாருங்க, இந்த மாதிரி ரூல் 3ல் இருக்கிற 6 7 கனெக்ஷன் ஏற்பட்டிருக்கு. அதாவது 6ஆம் வீட்டு அதிபதி சந்திரனும் 7ஆம் வீட்டு அதிபதி சூரியனும் கனெக்டாக இருக்காங்க. ரூல் 4 பாருங்க, 7 8 தொடர்பு. 7ஆம் வீட்டு அதிபதி சூரியன், 8ஆம் வீட்டு அதிபதி புதன். ஏற்கனவே சந்திரனுக்கு நான் சொன்னது போலத்தான் புதன் அஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கு. இங்க பாருங்க, கிரக பாதசாரத்தில் புதன் அஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கு. குரு எங்க இருக்கு? ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கு. அப்போ ஒரே கிரகத்தின் 3 நட்சத்திரங்களில் அமர்ந்துள்ள கிரகங்களை அந்த நட்சத்திரங்களுக்குள் இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம் அப்படிங்கிற CRB முறையின்படி அஸ்தம் நட்சத்திரத்தில் உள்ள புதனை குரு அமர்ந்த ரோகிணி நட்சத்திரத்தில் வைத்து பார்க்கலாம். அப்போ புதனை இந்த மாதிரி டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டியிருக்கேன். இங்கே புதன் என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறதாக எடுத்துக்கணும்? புதன் குரு உள்ள ரோகிணி நட்சத்திரத்தில் உள்ளதாக எடுத்துக்கணும். இப்போ ரோகிணியினுடைய வேதை நட்சத்திரம் சூரியன் அமர்ந்த சுவாதி. இது எதுக்காக சொல்றேன்னா, வேதை நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்கள் தொடர்பு பெறும். அதற்காக தான் நான் இங்கே சொல்றது பாருங்க, இந்த CRB மெத்தடில் தொடர்பு தொடர்பு தொடர்புன்னு சொல்லி வரேன். இந்த தொடர்புங்கிறதுனுடைய அர்த்தம் இதுதான். அதாவது இடம் மாறிய புதன் ரோகிணி நட்சத்திரத்தில் உள்ளதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ரோகிணியினுடைய வேதை நட்சத்திரம் சுவாதி. அப்ப சுவாதியில் இருக்கிற சூரியனும் குரு அமர்ந்த நட்சத்திரத்தில் உள்ள புதனும் இப்படி தொடர்பு பெற்றதாக நம்ம எடுத்துக்கணும். அது அந்த விதத்துல 4வது விதியில் இருக்கிற 7 8 தொடர்பு உறுதியாகிறது. இந்த ஜாதகத்துக்கு மட்டும்தான் இந்த விவாகரத்து விதிகள் பொருந்தி வருமா அப்படின்னா இல்லை. இதுக்கு முன்னாடி உங்க கையில ஜாதகம் இருந்தால் 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி விவாகரத்து வாங்கினவருடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அல்லது 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி விவாகரத்து ஆனவருடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அல்லது இப்பொழுது திருமணம் நடைபெற்று மியூச்சுவல் கன்சென்ட் அல்லது டிவோர்ஸ் அப்ளை பண்ணினவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. விவாகரத்து ஆகும் அப்படின்னு இருந்தால் இந்த விதிகள் நிச்சயமாக பொருந்தும். இனிமேலும் 100 ஆண்டுகள் அல்லது 500 ஆண்டுகள் கழித்து பிறக்கும் நபருடைய வாழ்வில் விவாகரத்து ஏற்படுமா அப்படிங்கிறத உறுதி செய்யறதுக்கு இந்த புதிய முறையிலான விதிகள் ஒவ்வொரு நபருக்கும், ஒவ்வொரு ஜோதிடருக்கும், ஒவ்வொரு ஜோதிடத்தை கற்கும் மாணவர்களுக்கும் பயன்படும் என்பதை கூறி எனது இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.